கல், ஸ்டோன், ஸ்டோனேஜ் என்று சொல்வார்கள், கற்காலம். கல், பாறை, மலை, இதெல்லாம் எல்லாமே கல்தான். செங்கல்லும் கல்தான், மண்ணால் தயாரிக்கப்பட்ட செங்கல்லும் கல்தான். பாறையிலிருந்து உடைத்து அதை பிரித்து வைத்து ஒழுங்குபடுத்தினால் அதுவும் கல்தான். இந்த கல்லை எடுத்து ஒரு கட்டிடமாக கட்டினால் அது கோயில். அப்படி கட்டின அந்த கட்டிடத்தில் ஒரு சிலையை வைத்தால் அது கடவுளாக போய்விடும். எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் நாம் அந்த சிலையை செதுக்க முடியும். ஆணாக வடிக்க முடியும், பெண்ணாக வடிக்க முடியும், பல உருவங்கள் அதில் நாம் செய்ய முடியும். ரெண்டு கையோட செய்யலாம், நாலு கையோட செய்யலாம், நாலு தலையோடையும் செய்யலாம். கால் ரெண்டு தான், எல்லா இடத்துலையுமே கால் ரெண்டு தான் இருக்கும். கையில் ஆயுதத்தை வச்சுக்குவாங்க. அப்படி அந்தந்த சிலைக்கு தகுந்தவாறு அவர்கள் செய்வார்கள். எல்லாமே கல் ஒன்று தான், பார்க்கக்கூடிய அந்த பார்வை தான் வேறு. அது கடவுள் என்றால் கடவுள், கல் என்றால் கல், தெய்வம் என்றால் தெய்வம். அது எப்படி வேண்டுமானாலும் நாம் அதை கருதலாம். கல் ஒன்றுதான், ஆனால் அதனுடைய உருவம்தான் வேறு. அது எந்த உருவமாக இருந்தாலும் அவர் என்ன பெயர் வைக்கிறார்களோ அதர் அந்த பெயருக்கு போய்விடும். நீ எந்த கோயிலுக்கு போனார் என்றால், நான் அம்மன் கோயிலுக்கு போனேன், அங்கே அம்மன் சிலை, பெண் சிலை இருக்கும். நான் சிவன் கோயிலுக்கு சென்றேன் என்றால் அங்கே யோனிலிங்கம் இருக்கும், அதை சிவலிங்கம் என்றும் சொல்வார்கள். நான் பெருமாள் கோயிலுக்கு சென்றேன் என்றால் அதுவும் சிலைதான், கற்சிலைதான், பெயர்தான் வேறு. கையில் சங்கு, சக்கரம், மகுடம் எல்லாமே இருக்கும். சில நேரத்தில் உயரம் உயரமாக இருக்கும், இன்னும் சில இடங்களில் சிறியதாக இருக்கும். இப்படித்தான் கல் கடவுளாக மாறியது. ஒரு 3000 வருடங்களுக்கு முன்பு எந்த விதமான கட்டுமானங்களும் இல்லை, கோயில்கள் இல்லை, இறை வழிபாடு என்பது இல்லை, இயற்கை வழிபாடு தான். இந்த பஞ்சபூதங்கள் என்று சொல்கிறோமே அதுதான். அதனால்தான் இன்று நமக்கு பஞ்சபூத வழிபாடு, பஞ்சஸ்தலம் என்றெல்லாம் சொல்வார்கள். பஞ்ச என்றாலே ஐந்து தான். நிலம், நீர், காற்று, வாயு, ஆகாயம். இந்த ஐந்து தான். இந்த நிலம், நீர், காற்று, நெருப்பு இதெல்லாம் பூமியிலே இருக்கிறது. ஆகாயம் மேலே இருக்கிறது. அவ்வளவுதான் பஞ்சபூதங்கள். அது என்னமோ பேர் வைக்கும்போது பஞ்சபூதங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். எனவே கல்லை பற்றி இன்னும் பெரிய ஆராய்ச்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் கல்லிலே கலை வண்ணம் காணலாம். கல்லிலே கலை வண்ணம் காணலாம். எப்படி கலை வண்ணம் என்றால் கட்டுமானம்தான், ஆர்கிடெக்சர். அதற்காகத்தான் பல கோயிலுக்கு நான் சென்று வருவது வழக்கம். ஏனென்றால் ஒரு மனிதன் தன்னுடைய திறமையினால் ஒரு கல்லுக்கு வேண்டாத பகுதியை நீக்கிவிட்டு ஒரு உருவத்தை தருகிறான். அவன்தான் உயர்ந்தவன், வணங்குபவன் அல்ல. கோயிலில் இருக்கக்கூடிய சிலைகள் அல்ல. எவர் ஒருவர் கல்லை உடைத்து உருவம் கொடுக்கிறாரோ அவன்தான் உயர்ந்தவன். இது எனது கருத்து, நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது மறுக்கலாம். ஆனால் என் பார்வையில் கல் என்பது பூமியிலே கிடைத்தது ஒரு இயற்கையான பொருள்தான். கற்காலத்தில் வாழ்ந்த மனிதன் கல்லை பயன்படுத்தினான், ஸ்டோனேஜ். அதுபோல ஒரு மரமே கல்லால் மாறிவிட்டது. அது எங்கே? சீனாவில் இருக்குது. அந்த இடம் போகணும்னு ஆவலோடு இருக்கிறேன். வாய்ப்பு கிடைத்தால் சென்று விடுவேன். எல்லா மரங்களும் கல்லாக சுண்ணாம்பு பாறைகள் போல மாறிவிட்டன. மிக பெரிய ஏரியா, மிக மிக பெரிய ஏரியா. வீடியோவில் பார்க்கலாம், நான் பார்த்துருக்கேன். அது சீனாவில் தான் இருக்குது. யுன்னான், YUNNAN, உன்னான் என்ற இடம்தான் அது. மலேசியாவிலிருந்து செல்லலாம். சென்னையிலிருந்து மலேசியா, மலேசியாவிலிருந்து சீனாவில் இருக்கக்கூடிய அந்த உன்னான் என்ற ஏர்போர்ட்டுக்கு சென்று அங்கிருந்து அந்த இடத்திற்கு சென்று அடையலாம். அது ஒரு சுற்றுலாத்தலம். ஆயிரக்கணக்கானோர் அங்கே வந்து அதை பார்க்கின்றார்கள். அந்த வகையில்தான் நானும் செல்வதற்காக திட்டமிட்டுள்ளேன். அது எப்பொழுது என்று நடக்கும் என்று தெரியாது, பார்க்கலாம். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை பயன்படுத்திக் கொள்வேன் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. இது பல்லவன் சாலை தான், வீட்டிற்கு செல்லக்கூடிய பாதையில் தான் இருக்கிறேன்.